அதனாலதான் இங்க வந்து என்ன வாங்க வந்தீங்க ஒரு நிமிஷம் கொஞ்சம் தனியா வாங்க வாங்க கொஞ்சம் கிட்ட வாங்க அவன் காதைய கடிச்சிருவா போல இருக்க என்னங்க இதெல்லாம் போய் என்கிட்ட சொல்லிக்கிட்ட

not bad oh first class <laughs> beautiful hmm <laughs> okay what do you want to go? good morning uh, sir ah uh, அந்த ஃபைல் எனக்கே முடிச்சுங்க ப்ளீஸ் என்ன சார் இன்னைக்கு குங்குமம் விபூதி எல்லாம் இருக்கு அதுவா இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் ஓ ஐ சி ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் ஆஃப் தி டே சார் நீங்க எந்த கோயிலுக்கு போயிங்க சார்

என்ன எல்லாரையும் கூட்டிட்டு வந்ததை பார்த்து பயந்துட்டீங்களா முதல்ல கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்து தைரியமா இருந்துட்டேன் என்ன முடிவுக்கு வந்தீங்க அப்படியே ஏதாவது பிரச்சனை ஆயிட்டா அத்தனை பேருக்கு முன்னால உன்னை கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுத்துருணுங்கிற முடிவு கொஞ்சிருந்தேன் ிய நான் சரணம் என் தான் சரணம் ஓர் சரணம் வரும் பூஜைக்கு ஓர் சரணம் நேரத்திலே நிவரணும் கேட்டதெல்லாம் நிதரணும் ஓர் சரணம் வரும் பூஜைக்கு ஓர் சரணம் ியார் என அழைக்கும் இத்தனை ஆயுதம் உன்னிடத்தில் எப்படி தப்புவேன் வென் போர்க்களத்தில் காதல் கால் அது அன்றும் நின்றும் இன்பங்கள் தானே தேதியே நான் சரணம் என் தான் சரணம் பூவுக்கு ஓர் சரணம் வரும் பூஜைக்கு ஓர் சரணம் நேரத்திலே நீ வரணும் െല്ലാംിയെ നാം ശരണം എന്നാവിയതാണ് ശരണം പൂവുക്ക് വോർ ശരണം വരും പൂജയ്ക്ക് ഓർ ശരണം எத்தனை அற்புதங்கள் என்னிடம் எத்தனை சொப்பனங்கள் மாலை போடும் சுபவேளை கூடும் நாடிதுதானே

நாமளே எங்கேயாவது ஒரு கோயில நடத்தி முடிச்சுட்டு எங்க அப்பா அம்மா காலில் விழுந்தா அவங்க மனசு மாறிடும் நான் சொல்றபடி செய்வோம் வர புதன்கிழமை பெருமாள் கோயில நம்ம கல்யாணத்தை நடத்திடலாம் உங்களுக்கும் எனக்கும் ரொம்ப வேண்டிய உங்களுக்கு மட்டும் சொன்னா போதும் பொண்ணை கூட்டுருவாங்க பொண்ணை கூடுவாங்க எல்லாரும் அங்க பாருங்கடா எனக்கு உண்ணும் புரிய யாரு இந்த பொண்ணு ஐயோ இப்ப இந்த பொண்ணை யாருன்னு கேளுங்க ஒரு நல்ல காரியத்தை செய்ய போறீங்கன்னு

நானே வந்து உங்க கூட வேலைக்கு செய்து உங்களோட நெருங்கி பழகி காதலிக்கிற மாதிரி நடிச்சு இப்ப கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்துரு இப்ப நீங்க அந்த பொண்ணு கழுத்துல தாளி கட்டலைனாலும் நாளைக்கு இந்த விஷயம் பேப்பர்ல வந்து நீங்க அவமானம் எனக்கு அது போதும் அப்போ அதா நம்ப அங்க இருந்து எல்லோரும் சேர்ந்து போனா அக்கம் பக்கத்துல உள்ள வேடிக்கை வீட்டுக்கு பாக்குற மாதிரி ஆயிடும் நான் மட்டும் தனியா போய் பேசுறேன் போய் பேசு

வந்துட்டே வணக்கம் சார் முதல்ல நீங்க எல்லாம் யாருன்னு சொல்லுங்க அப்பதான் பதில் வணக்கம் சொல்லுவேன் இந்த லெட்டர் கொஞ்சம் படிச்சு பாருங்க சாந்தி இவங்க எல்லாம் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்காங்க சாமிநாதன் இவங்களை வீட்டுல தங்க வைக்க சொல்லி அனுப்பிச்சிருக்கான் என்ன சொல்ற சாந்தி பர்மிஷன் கொடுத்துட்டா வாங்க எல்லாரும் வாங்க

பாரு கிளியே பின் பேச்சி நோ பேதலின்றி போகும் மதியே காதலிற்று பார்த்தால் தானுகிறையாவும் கண்ணில் சுகமாகும் காலம் பரந்தோடும் ஆடும் பாடும் காதலின்றி பாரு கிளியே

கண்ணிகரை பார்த்தால் சேர்ப்பார் காதல் வந்த பார்த்தால் நேரமின்றி ஆசைகளை சேர்ப்பார் வித்தர்களை போல காதல் நித்திரையில் ஆழ்வார் குற்றங்களை வேண்டாம் என்று சுத்தி சுத்தி வீழ்வார்

நல்ல பழமும் குடித்து போதும் பசியில் இருந்த போதும் நல்ல ருசியும் மறந்து போதும் ஆசையில் தடி புரிக்கிடும் அவதியில் கருக்கிடும்